Hi guys, welcome to my channel. Airtel free caller tune எப்படி செட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி விங்க் மியூசிக்னு இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப் ஏர்டெல்லோட ஆப் தான். ஓப்பன் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. தென் ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே அதையும் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரு ஆகிடும். இல்லைனா நீங்கள் என்ட்ரு பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. தென் என்ன லாங்குவேஜ் வேணும்னு கேட்கும். நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஆர்டிஸ்ட்டோட சாங்ஸ்லாம் வேணும்னு கேட்கும். ஒரு 3 ஆர்டிஸ்ட்டோட சாங்ஸ் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே போனீங்கன்னா கீழே வந்து காலர் டியூன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ளே போனீங்கன்னா நிறைய சாங்ஸ் இருக்கும். அதில் எந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி செட் காலர் டியூன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு 10 மினிட்ஸில் ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்சுவலாக நான் பேசிக் பேக் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு வந்து அப்ளிகபிள் கிடையாது. நீங்கள் 1 மந்த் ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகபிளாக இருக்கும், நீங்கள் செட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங் guys.